நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ராமசாமி சார் அவர்களுக்கு உங்கள் மாணவன் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆசிரியர்கள் தினம், டீச்சர்ஸ் டே. நமது ஆசிரியர்களை என்றும் மதிக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும். நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு நிலையில இருக்கிறோம்னா அதற்கு நமது பெற்றோரும் ஆசிரியர்களும் தான் காரணம். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை ஒரு நிலைக்கு கொண்டு போக உறுதுணையா இருக்கிறாங்கன்னா அது அவர்களுடைய கடமை, பொறுப்பு. ஆனால் ஆசிரியர்கள் அப்படி அல்ல. தன்னுடைய வகுப்புல எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் வழிநடத்துவாங்க. அனைத்து மாணவர்களும் அவருக்கு ஒன்று தான். குறிப்பாக வகுப்பு ஒன்றில் ஆரம்பித்து பள்ளி படிப்பு முடிக்கிற வரை ஆசிரியரின் கண்காணிப்பில் தான் குழந்தைகள் வளர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருது. முன்னாள் ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினத்தை தான் ஆசிரியர் தினமாக நாம் கொண்டாடுறோம். ராமசாமி சார், நீங்கள் எங்களுடைய ஆசிரியர், ஆசான். உங்ககிட்ட நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். எப்படி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கல்வியாளர், மதிக்கத்தக்க மனிதர், அதைவிட ஒரு சிறந்த ஆசிரியரோ, அதை போலத்தான் நீங்களும் எங்களுக்கு ஒரு சிறந்த ஆசானா இருந்தீங்க, இருக்கிறீங்க. உங்கள் வழிகாட்டுதல் எங்களுக்கெல்லாம் ஒரு படிக்கட்டு. அதில் ஏறி வந்து தான் ஒரு நிலையில இருக்கிறோம். ஏறி வந்த ஏணிப்படிகளை மறந்துடக்கூடாது. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். சர்வப்பள்ளி என்பது ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் இருக்கும் ஓர் ஊர், கிராமம். அங்க பிறந்து ஓர் அற்புதமான ஆசிரியர், அப்புறமா நாட்டின் இரண்டாவது ஜனாதிபதியாகி இவ்வளவு பெரிய முன்னுதாரணமாக திகழ்கிறார்னா நாமெல்லாம் பெருமைப்படணும், போற்றணும். நமது ஆசிரியர்களை கைகூப்பி வணங்கணும் இன்றும் என்றும். நமது பாரத பிரதமர் கூட ஆசிரியர்களையும் ஆசிரிய தொழிலையும் அதை ஒரு தொழிலா நினைக்கக்கூடாது, அது வந்து நமது வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கிறார். அப்படியாப்பட்ட ஆசிரியர்கள் நமக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு, புவியியல் போன்ற பாடங்களை அப்போ கற்பித்தீர்கள். அதெல்லாம் அன்றும் தேவைப்பட்டது, இன்றும் தேவைப்படுகிறது. இதோட இன்று இன்னும் சில பாடங்கள் தேவைப்படுகின்றன. நாம் வாழும் சூழல், அதிலுள்ள மரங்கள், காடுகள், நீர் பயன்பாடு, நமது மூத்தோர், நமது பண்பாடு, கலாச்சாரம், இதை பற்றியும் நமது பள்ளிகளில் சொல்லி கொடுக்கணும். ஒரு காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க, இப்போ மறுபடியும் அது தேவைப்படுகிறது. காரணம், இவற்றையெல்லாம் நமது குழந்தைகள் கத்துக்காம போயிடுவாங்களோன்னு ஒரு பயம். அதைவிட இவற்றை கத்துக்கலன்னா நமது சமூகம் என்னவாகும், எப்படி மாறும் என்ற பயங்கர பயம்.
ராமசாமி சார் இப்படித்தான் சொல்லி சொல்லி வேளாண்மையை ஒரு கல்வியா நமது பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் பாடத்திட்டத்தில் சேர்த்தாங்க. ஆனாலும் இன்னும் இதை வலியுறுத்தணும். இதை போல நமது காடுகள், மரங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகள், அப்புறம் தண்ணீர், அதன் உபயோகம், சிக்கன பயன்பாடு, சேமிப்பு, நீர் சேமிப்பு பற்றியெல்லாம் இளம் வயதினருக்கு சொல்லிக் கொடுக்கணும். வெப்பமண்டல காடுகள், மித வெப்பநிலை காடுகள், போரியல் அல்லது டைகா காடுகள், ஊசி இலை காடுகள், காட்டில் உண்டாகும் தீ, அதன் விளைவுகள் பற்றி நாம கற்றுக் கொடுக்கணும். ஏட்டுக்கல்வி ஒரு பக்கம், நடைமுறை கல்வியும் வேணுங்கிறத நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள் என்ற எண்ணத்துடன் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.